வாஹிதும் வ இஷ்ரூன தாலிபன். இது already I told you from eleven to nineteen Tamyiz should be, I mean the Madud should be Tamyiz. இஹ்தா வ இஷ்ரூன தாலிபத்தன், இஸ்னானி வ இஷ்ரூன தாலிபன், இஸ்னதானி வ இஷ்ரூன தாலிபன். அதனால தான் இங்க பிரிச்சு காமிக்கல. ஏன் பிரிச்சு காமிக்கலன்னா லெவன் அண்ட் டுவெல்க்கு நீங்க காமிச்சிட்டாங்க. நம்பர் வந்து பார்ட் ஒன்ல மேஸ்குலின் இருந்தா இது மேஸ்குலின், எல்லாமே லெவன் அண்ட் டுவெல் கரெக்டாக இருக்கும். தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா part one feminine, part three I mean மாதுத் masculine இருந்தால் நம்பர் வந்து ஃபெமினாக வரும். அப்போ இங்கே நீங்கள் அங்கே எழுத வேண்டியது என்னன்னா சலாசத்துன் வ இஷ்ரூன தாலிபன், தாலிபன் அதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. சலாசத்துன் வ இஷ்ரூன, ஏன்னா தாலிபன் வந்து மாதுத் வந்து மேஸ்குலின் இல்லையா, அப்போ நம்பர் வந்து ஃபெமினின் வ இஷ்ரூன தாலிபன். இந்த இடத்துல சலாசும் வ இஷ்ரூன தாலிபத்தன். ஸோ அதெல்லாம் டில் தேர்ட்டிக்கும் அப்படிதான். தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி சலாசுன தாலிபன், சலாசுன தாலிபத்தன். அப்புறம் வரும் தேர்ட்டி ஒன்னும் இங்கே எப்படி இருக்கு? வாஹிதும் வசலாசுன தாலிபன். இப்போ எஹதா வசலாசுன தாலிபத்தன், சலாசுன நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இஷ்ரூன போயில சலாசுன ஜஸ்ட் ரீப்ளேஸ் வித் சலாசுன அர்பவுன ஹம்சுன சித்தூன சபவுன சமானுன திஸ்ஊன வரைக்கும் சேம் ஃபார்முலா. ஸோ அப்புறம் இதுக்கப்புறம் என்ன பார்க்க முடியும்? What do we expect? We expect only the hundred. அதாவது ஹண்ட்ரட் ஜம்ப். அர்பவுன தாலிபன், அர்பவுன தாலிபத்தன், அப்புறம் خمسون طالبا، خمسون طالبة، ستون طالبا، ستون طالبة، سبعون طالبا، سبعون طالبة، ثمانون طالبا، ثمانون طالبة، تسعون طالبا، تسعون طالبة. இப்போ ஹண்ட்ரட் ஜம்பாக வரும். Hundred, please make sure that it comes as mudaf mudaf ilayhi, مئة طالب, and uh, the ma'dud is ma'dud is to be noted that is singular majroor. Cannot say مئة طلاب, no, not مئة طلاب, it is مئة طالب, hundred students. مئة طالبة, hundred female students. Not طالبات, not طلاب. அதான் ரொம்ப நம்ம பார்க்க வேண்டியது. This is not only for hundred, hundred as well as one thousand. ألف طالب, one thousand student. ألف طالبة, one thousand female students. Now how do I say not one? First you say مئة طالب وطالب. நீ ஞாபகம் வச்சுக்கணும், وطالب واحد எதுக்கு போயிடணும்? ஒன் டு த்ரீ போயிடணும்.
அப்படி இதுக்கு முன்னாடி என்ன சேர்க்கணும்? மேத்து தாலிபின் மட்டும் சேர்த்துட்டு வ தாலிபின் வாஹிதுன், மேத்து தாலிபத்தின் வ தாலிபத்தின் வாஹிதுன். வாஹிதுன் போட்டாலும் பரவாயில்ல, போடாகாட்டியும் பரவாயில்ல. மேத்து தாலிபின் வ தாலிபானி இஸ்னானி, மேத்து தாலிபின் முன்னாடி என்ன சேர்த்துக்கணும்? வெறும் ஹண்ட்ரட் மட்டும் சேர்த்துக்கணும். புரியுதா? இங்க பாருங்க. ஆ மேத்து தாலிபின் வ தாலிபானி ரெண்டு நூறு இல்லையா? மேத்து தாலிபத்தின் வ தாலிபத்தானி, மேத்து மட்டும் வச்சுட்டு இந்த சலாசு துலாபின்னு எடுத்து போடணும். வா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இங்க என்ன தேவையில்லை உங்களுக்கு? ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும் போது திருப்பி இதுல மீ துன் போடா போதும், மீ து தாலிபின் போட தேவையில்லை. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும் மறக்காம. திருப்பி மீத்து தாலிபின் வா துலாபின் தேவையில்லை. ஒன் அண்ட் டூ மட்டும்தான் மேத்து தாலிபின் வ தாலிபுன். வ தாலிபின் வாஹிதுன்னு சொன்னேன் நான். நீங்கள் தாலிபின் வாஹிதுன்னு எழுதலாம், இல்லை வாஹிதுன்னு ட்ராப் பண்ணிட்டு கூட எழுதலாம். ஆனால் when you say one not three students, should not say மேத்து தாலிபின் வ சலாசு துலாபின். Say மேத்துன் வ சலாசு துலாபின், மியத்து வ சலாசு தாலிபாத்தின், மியத்துன் ஹண்ட்ரட் வ அர்பாத்து துலாபின். And it goes till one ten. மியத்துன் வ அஷ்ரு துலாபின், மியத்துன் வ அஷ்ரு தாலிபாத்தின். Ah, what about uh, triple one? That is one hundred eleven. மியத்துன் வ அஹதாஷ். அங்க எப்படி அஹதாஷ் தாலிபின் அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த ரூல் இங்க எடுத்து வந்து இங்க போடணும். முன்னாடி மியத்துன் மட்டும் சேர்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் டுவெல்க்கு தான் thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen வரைக்குமே கிளியர். மியத்தும் வைஷ்ரூன தாலிப் முன்னாடி மியத்து மட்டும் ஆட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஒன் அண்ட் டூக்கு மட்டும்தான் மியத்து தாலிபின் வ தாலிபுன். நூத்தி ஒன்னு மியத்து தாலிபின் வ தாலிபானி. அதுக்கப்புறம் எல்லாமே மியத்து தாலிபின் சொல்லக்கூடாது, மியத்து மியத்துன் அதோட முடிச்சிடணும். அப்புறம் அந்த த்ரீக்கு என்ன இருக்கோ அது த்ரீ டு டென்க்கு என்ன ரூலோ அது வரும். இப்போ லெவன் டு நைன்டீன் என்ன ரூல் அது வரும். டுவெண்ட்டிலேருந்து நைன்டி நைன் வரைக்கும் என்ன ரூலோ அது வந்துடும். அப்போது நெக்ஸ்ட் ஒன் நைன்டி நைன் எப்படி சொல்லுவீங்க? ஒன் நைன்டி நைன் மியத்துன் ராஜா, how do I say it? one ninety-nine students. Let us write here. மியத்துன் I hope everybody is the right. ninety-nine و تسعة وتسعون طالبا. ஓகே, இங்க தாலிபன் இருக்கிறதுனால இங்க நம்பர் வந்து ஃபெமினின். ஸோ மியத்துன் one hundred. This is ninety-nine students, one ninety-nine students. So two ஹண்ட்ரட்க்கு மிய தானி. எப்படி டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி சொல்றதுன்னா மியத்தா தாலிபின். மிய சொன்ன மாதிரி ஹண்ட்ரடும் தௌசண்ட் வந்தீங்கன்னா பின்னாடி வந்து மாதூத் வந்து சிங்குலர் ஃபெமினின் வரணும். அப்போ மியத்தானி தானி தாலிபின்னு இருக்கும்போது இது முதா முதாஃப வரும்போது இந்த நூன் வந்து என்ன ஆயிரும், ட்ராப் ஆயிரும். ரூல் அது மியத்தா தாலிபின். ஃபெமினின் வரும்போது மியத்தா தாலிபின் நூன் ட்ராப் ஆயிரும். ஏன்னா முதாஃபா வரும்போது. அப்புறம் இப்போ படிச்சது லாசுமி எத்தி தாலிபின் தாலிபத்தின் முந்நூறு இது சேர்த்து பொதுவாக வந்து இந்த மாதிரி சிலாசு மியத்தி தாலிபின் அப்படின்னு எழுதுறது. இந்த சிலாசு மிய சேர்த்து எழுதுறது சிலாசு மியத்தி தாலிப் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இங்க சேர்த்து தான் இருக்கு. சிலாசு மியத்தி தாலிபின் சலாசு மியத்தி தாலிபத்தின் ஹம்சு மியத்தி தாலிபின் ஹம்சு மியத்தி தாலிபத்தின் சபு மியத்தி தாலிபின் சபு மியத்தி தாலிபத்தின். ஸோ நானூறு அறுநூறு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இதில் இல்லை ஒன்று கவனிச்சிங்களா? முக்கியமா பாருங்க, சலாசு தான் தாலிபின் வந்தாலும் சலாசு தான், தாலிபின் வந்தாலும் சலாசு தான். இங்கே தாலிபின் வந்தனால இங்கே சலாசத்துவோ, இங்கே தாலிபின் வந்தனால சலாசுவோ தேவையில்லை, மாற்று அதாவது மாது வந்து வந்து அந்த இது வந்து இதில் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இப்போ சலாசு மியத்தி தாலிபின் சலாசத்து மியத்தி தாலிபின் சொல்ல தேவையில்லை. ஃபார் தாலிபின் ஆர் தாலிபின் மாதூத் நேஷனல் ஃபெமினின் இந்த நம்பர் சலாசு டு பி மென்ஷன். ஹம்சு சலாசு அர்பவு ஹம்சு சித்து சபு சமா நூ வரணும். இந்த யாவை தான் அங்கே ட்ரா பண்ணாங்க. சமானி மியத்தின் திசு மியத்தின் அல்ஃப் தாலிபின்.
அல்ஃபு தாலிபத்தின். அல்ஃபானி அல்ஃபானி மீன்ஸ் அல்ஃபு தாலிபின் means one thousand students. அல்ஃபு தாலிபத்தின் one thousand female students. அல்ஃபானி two thousand. அப்போ எப்படி எழுதணும்? டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அல்ஃபு தாலிபின் நூன் ட்ராப் பண்ணணும். அல்ஃபு தாலிபத்தின் மூவாயிரம் ஸ்டூடெண்ட்ஸு தலாசத்து ஆலாஃபின் மூவாயிரம் பாருங்க, தலாசத்து ஆலாஃப் மூவாயிரம் மட்டும் இருக்கு. மூவாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் போது தாலிபின் போடணுமா இல்லை துல்லாபின் போடணுமா? எது கரெக்ட்? தாலிபின் தான் கரெக்ட். ஏன் அல்ஃப் வரும்போது பின்னாடி என்ன வரணும்? ஹண்ட்ரடுக்கும் டூ ஹண்ட்ரடுக்கும் ஹண்ட்ரடுக்கும் தௌசண்ட்க்கும் மாது வந்து சிங்குலர் ஃபெமினின் தான் வரணும். அப்போ இது போட்டால் தவறு. ஸோ சலாசத்து ஆலாஃபி தாலிப் பாருங்க. எஸ், ஃபெமினின் ஃபார்முக்கும் அதே தான். சலாசத்து ஆலாஃபி தாலிபத்தின், அர்பாத்து ஆலாஃபி தாலிபின், அர்பாத்து ஆலாஃபி தாலிபத்தின், ஹம்சு ஆலாஃபி தாலிபின், ஹம்சத்து ஆலாஃபி தாலிபத்தின் ஃபைவ் தௌசண்ட், சித்தத்து ஆலாஃபி தாலிபின், சித்தத்து ஆலாஃபி தாலிபத்தின், சபத்து ஆலாஃபி தாலிபின், சபத்து ஆலாஃபி தாலிபத்தின், சமானியத்து ஆலாஃபி தாலிபின், சமானியத்து ஆலாஃபி தாலிபத்தின் எயிட் தௌசண்ட், திஸ்அத்து ஆலாஃபி தாலிபின், திஸ்அத்து ஆலாஃபி தாலிபத்தின், அஷ்ரத்து ஆலாஃபி தாலிபின், அஷ்ரத்து ஆலாஃபி தாலிபத்தின் பத்தாயிரம். இது பார்த்தீங்களா இஷ்ரூன. ஆக்சுவலி என்ன வந்துடும் உங்களுக்கு இது ஞாபகம் வந்துடணும். இது இஷ்ரூன தாலிபன் ஏன்னா number one to ninety nine Tamil வந்து மாது வந்து தமிழில் இருக்கும். தமிழ் தான் சிங்குலர் இன்டெஃபினட் ஒன் சொல்ல. இப்போ பாருங்க இஷ்ரூன தாலிபன்ல உங்களுக்கு என்ன வந்தது? இருபதாயிரம். அப்போ இஷ்ரூன அல்ஃபன் வந்து இருபதாயிரம். அல்ஃபன் இஷ்ரூன அல்ஃபன். இங்கே அப்போ அப்போ சொன்னாங்க இந்த அல்ஃப் வந்து என்னவா இருக்கும், அதுதாவும் ஆக்ட் பண்ணணும் மாதுதாவும் ஆக்ட் பண்ணணும். இஷ்ரூன அல்ஃப் இது வெறும் இருபதாயிரம். இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா இஷ்ரூன இந்த அல்ஃப அதோட அப்ப ஆயிரம்க்கு என்ன ரூலு? அல்ஃபு தாலிபின். அல்ஃபு தாலிபின் தான் ஆயிரோட ரூலு. முதாஃப் முதாஃபிலேயே சிங்குலர் வரும். இங்கே தாலிபின் இங்கே வந்துருச்சு.
ஏன் அல்ஃப மாறிச்சுன்னா இது வந்து இங்க பாருங்க அல்ஃபன் தமீஸ்ல தான் இருந்தது. இப்போ இதுல ஃபதஹா மன்சூப். ஆனா தமீஸ் இஷ்ரூன அல்ஃபன் சொன்னா இருபதாயிரம் மட்டும். இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும்போது இஷ்ரூன அல்ஃப தாலிபின். இப்போ this அல்ஃபன் பிகம்ஸ் அல்ஃப முதாஃப் and முதாஃப் இலைஹி. So இஷ்ரூன அல்ஃப தாலிபின் ஆர் இஷ்ரூன அல்ஃப தாலிபத்தின். சலாசுன அர்பவுன ஹம்சூன சித்தூன சபவுன அதெல்லாம் அப்படியே as it is. பாருங்க, ஒரு ஆயிரம் நூறாயிரம், நூறாயிரம்னா ஒரு லட்சம். ஒரு லட்சம் எப்படி அரபியில சொல்றது? மியத்து அல்ஃபி தாலிபின். மியத்து அல்ஃபி தாலிபின்னா ஒரு லட்சம். மியத்தா அல்ஃபி தாலிபின் ரெண்டு லட்சம். சலாசு மியத்தி அல்ஃபி தாலிபின் மூன்று லட்சம். அர்பா மிய மியத்தி அல்ஃபி தாலிபின் four lakhs. So these are the numbers have been given here. And now as per uh, it is given in the cubic as well, we learned just six five four three how it is written. As per the recommendation of Doctor Fasa, we go by units, tens, hundreds and thousands. If Madud is masculine, number should be in masculine. Feminine. If Madud is feminine, the number should be in the masculine. ثلاثة وأربعون وخمسمائة وستة آلاف ريال. ثلاث وأربعون وخمسمائة وست آلاف ربية. Okay. Make a note, note of this. இப்போ அஹ்வாலுல் அதத், இதெல்லாம் நம்பர்ஸ் அல்ல அதத் கொடுத்துருக்காங்க. அஹ்வாலுல் அதத்னா அதோடைய கண்டிஷன்ஸ் ரொம்ப அழகா அதுக்கு ஃபாஸ்டா வந்து நம்பர் ஒன்னுக்கு என்ன? அல்ல அததானி வாஹிதுன் இஸ்தானி அலா வஃப்கில் மதூத். வஃப்னு ஆன் the வஃப்குனா matching, matching the matching the மாதூத். மாதூத் வந்து மேட்ச் பண்ண ஒரு டிக் கொடுத்துட்டாங்க. அல்லாத மின் சலாசத்து இலா அஷ்ரத்தின் அலா அக்ஸில் மாதூத். அக்ஸ்னா opposite. The numbers from three to ten are, are upon the opposite of the madud. மாதூத்துக்கு ஆப்போசிட்ல அமையணும். Three அல் அததானி அஹத அஷர வ இத்னா அஷர ஜுசுஆனி அல வக்ஃபின். அது ரெண்டு பார்ட்டுமே பார்ட் ஒன் பார்ட் ரெண்டுமே ஜுசுஆனி, both the parts are on matching with the madud. العدد من ثلاثة عشر إلى تسعة عشر الجزء الجزء الأول the first part على عكس المعدود والجزء الثاني على part ஒன்னும் பார்ட் த்ரீ வந்து மேட்ச் ஆகாது. வேற பார்ட் ஒன்னும் பார்ட் டூ மேட்ச், பார்ட் ஒன்னும் பார்ட் த்ரீ மேட்ச் ஆகாது, பார்ட் டூவும் பார்ட் த்ரீ மேட்ச் ஆகுது. ஓகே.
So this to be noted. أحوال العدد، أحوال معدود. மாதுவோடைய ரூல்ஸ் என்னென்ன இருக்கு? மின் சலாச இல அஷர எப்படி இருக்கணும்? துல்லாபின் ஜமுன் மஜ்ரூர், ப்ளூரலா இருக்கணும், மஜ்ரூராகவும் இருக்கும் மாதுத். மின் அஹத அஷர இலா up to ninety nine, like நான் எழுதி போட மாதிரி திசத்து சலாசூன தாலிபன். எப்படி இருக்கணும் மாதூத்? தமீஸ் முஃப்ரது மன்சூப், சிங்குலராக இருக்கணும், மன்சூப்ல இருக்கணும். அதுவே நம்ம தமீஸ் சொல்றோம். லெவன்லேருந்து நைன் வரைக்கும் அதான் இருக்கும். நூறுக்கும் ஆயிரக்கும் என்ன ரூல்? தாலிபின் முஃப்ரத் ஜம், ப்ளூரலா சிங்குலராக இருக்கணும். நீங்க மேத்து தாலிபின் அல்ஃபு தாலிபின் சிங்குலராக இருக்கும், மஜ்ரூரா இருக்கும். இதுதான் அஹ்வாலுல் மாதூத். So I repeat, من إلى من ثلاثة إلى عشرة طلاب where جمع مجرور. The ma'dud should be in jama and it is majrur. From eleven to nineteen ila uh, ninety-nine students taliban, where the ma'dud should be mufrad, singular and mansub. And for hundred and thousand students, where you can see the ma'dud is mufrad, it is singular, mufrad means singular, and should carry majrur. It is majrur, genitive case. Fine, alhamdulillah, this is fine. Go by Allah's grace and fadl, we have completed the important lesson which deals with numbers. Uh, alhamdulillah, by Allah's grace and fadl, we have uh, finished lesson number twenty-four. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.